இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா காத்தான்குடி டெலிகாம் ரோட்ல இருக்கிற த பேர்ல் பிளேட் என்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை நம்ம ஸ்பெஷலா ட்ரை பண்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து ஷவர்மா, பர்கர், சாண்ட்விச் இப்படி நிறைய ஐட்டம் சாப்பிட்டு இருப்போம். ஆனா இந்த கடையில வந்து புட்டு, இடியப்பம், டெவல் தோசை, முட்டை தோசை இந்த மாதிரியான ஐட்டங்கள் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடை இந்த பேர்ல் பிளேட். விலைகளும் பார்த்தீங்கன்னா இங்க 150, 100, இப்படி டெவல் தோசை எல்லாம் வந்து 100 ரூபாண்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணுமென்ற ஒரு ஆர்வத்துல தான் நான் இன்றைக்கு இங்க வந்திருந்தேன். உங்களுக்கு இதுல லொக்கேஷனை நான் உங்களுக்கு சொல்லணும்னா, காத்தான்குடி டெலிகாம் ரோட்ல கொமர்ஷியல் பேங்கை தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடை உங்களுக்கு இடது பக்கத்துல வடிவா தெரியும். வாங்க போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த பேர்ல் பிளேட் கடையில அவங்க தோசை போடுறதே ஒரு அழகா இருக்கு அது பாக்குறதுக்கு. அதுலயே அவங்க அந்த முட்டை தோசை போடுறது பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதான் அதை நான் உங்களுக்கும் காட்டணும்னு நினைச்சேன். வாங்க அவங்க எப்படி தோசை போடுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ என்னென்ன செய்றீங்க நீங்க? என்ன செய்ய போறீங்க?
முட்டை தோசை போடுறோம்.
உங்களுக்கு முட்டை தோசை போட போறீங்க.
முட்டை தோசை போடுறோம். ஓ, முட்டை தோசை போட போகிறோம்.
ரைட். உங்களோட பேர் என்னன்னா?
இர்ஷான்.
கிரிஷா. எவ்வளவு காலமா செஃப்பா இருக்கீங்க?
15 வருஷமாக இருக்கிறார்.
15 வருஷமா செஃப்பா இருக்கீங்க.
ஓ, இங்கே ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் தோசை வகைகள் செய்கிறோம்.
இங்க என்னென்ன ஸ்பெஷல்? ஓகே,
முட்டை தோசை இருக்குது, நெய் தோசை இருக்குது, மசால் தோசை இருக்குது, டெவல் தோசை இருக்குது.
அப்ப நீங்க இப்ப நான் இன்னைக்கு சாப்பிடறதுக்கு எது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? சாப்பிடுங்க இங்க பெஸ்டா இருக்க மாட்டேன்.
முட்டை தோசை பெஸ்ட்டாக இருக்கும், மசால் தோசை எல்லாமே பெஸ்ட் தான்.
பெஸ்டா இருக்கும். ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து இப்படி தோசை, இடியப்பம், புட்டெல்லாம் நான் இங்கே தான் பார்க்கேன். எல்லா இடத்தையும் இந்த பர்கர், ஷவர்மா, சப்மரீன் அதுகள் சாப்பிட்ருக்கேன். ஆனா இப்படி தோசை ஐட்டங்கள் எல்லாம் உண்மையா இங்கே தான் பார்க்கேன். இப்போ முட்டைக்குள்ள என்னென்ன மரக்கறி எல்லாம் போட்டிருக்கீங்கன்னு?
ஓ, மரக்கறி எல்லாம் போட்டிருக்கிறோம்.
மரக்கறி எல்லாம் போட்டு எவ்வளோ ஒன்று ஒரு முட்டை தோசை?
150 ரூபா.
180 ரூபா.
இந்த கடையில் அஜினமோட்டோ மாதிரியான உடலுக்கு தீங்கு தார எந்த ஒரு சுவையூட்டி பாவனையும் இல்லை.
பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. என்னென்ன மரக்கறி என்ன நடக்கு?
இது வந்து வெங்காயம், வெங்காய கீரை, லீட்ஸ், சோஸ்,
கரெக்டா அந்த மலை சாரலா தூவுறீங்கண்ணே.
மலைச்சாரல்.
மலை சாரலா. எனக்கு இப்பயே பசி, அந்த இதை பார்த்தோன்னே உரமா பசிக்குது. இது என்னண்ணா ரெண்டு தோசை புதுசா போடுறீங்க?
இது டெவல் தோசை.
டெவல் தோசை. பாப்போம் அந்த டெவல்.
நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். யாருமே இது செய்கிறாங்கல்ல இப்படி ஒரு தோசை ஒன்று வந்து.
இது வந்து எவ்வளவு?
இது வந்து 100 ரூபா.
100 ரூபாயா?
ஓ,
ஓகே, இந்த மசாலா தோசை மாதிரி டெவல் தோசை.
டெவல் தோசை. நான் நினைக்கிறேன் உலகத்துக்கே நாங்கள் தான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் இதை வந்து.
ஸோ ஐயோ, இதெல்லாம் பார்க்கக்கே எப்படா டேஸ்ட் பண்ணுவோம்ன்றீங்க எனக்கு. ஷா, ரெடி ஆயிடுச்சு என்ன தோசை நம்மட?
ரெடி ஆயிடுச்சு.
இது 150 ரூபானே?
இது 150 ரூபா.
Right right. மற்றது சட்டி வந்து மண் சட்டியில தாரீங்க என்னண்ணா?
மண் சட்டியில் தான் எல்லாம் செய்கிறோம்.
வாழை எல்லாம் போட்டு.
வாழை இலையெல்லாம் போட்டு மண் சட்டியில் தான்.
ரைட்.
வாவ், செம செம செம. என்ன போடுறீங்க?
தேங்காய் பூ,
தேங்காய் பூ. இது வந்து என்ன புட்டு?
அரிசி மாவில் தம் புட்டு.
தம் புட்டு.
ஓ, அரிசி மாவு புட்டு தான் செய்கிறோம்.
அரிசி மா புட்டு தான் செய்கிறேன், கோதுமை செய்கிறது. தம் புட்டுண்டா என்ன விளக்கம் என்ன?
தம் புட்டுன்னு சொல்கிறது வந்து நாங்கள் புட்டில் கறி போடுவோம். உள்ளுக்கு
என்ன கறி வைப்பீங்க?
பாபத் கறி வைப்போம், கோழி கறி வைப்போம், இறைச்சி கறி வைப்போம், இறால் கறி வைப்போம்.
ஆ ஆ ஆ இறால் கறி.
ஓ,
இப்போ எவ்வளோ எடுப்பீங்க நார்மலாக? இதில் ப்ரைஸ் என்ன வரும்?
நார்மலாக பாபத் புட்டு வந்து 350 ரூபா,
ஆ ஆ
இறால் புட்டு வந்து 500 ரூபா வரும்.
ஓகே,
சிக்கன் புட்டு வந்து 350 ரூபா, பீஃப் வந்து 450 ரூபா.
450 ரூபா.
ஓ,
இட்லியும் இருக்கு என்னண்ணா?
இட்லியும் இருக்குது,
ரைட், இட்லிக்கும் கறி ஐட்டங்கள் எல்லாம் கொடுப்பீங்க.
எல்லா கறியும் கொடுப்போம்.
எவ்வளோ ஒரு இட்லி?
இட்லி வந்து 35 ரூபா. நாங்கள் இட்லிக்கு சட்னி கொடுக்குறோம் ஃப்ரீயாக.
ஆ ஆ ஆ சட்னி
ஓம், அதோட நீ அவங்களுக்கு தேவையான கறி வகைகள் எடுத்துக்கொள்ளும். ஓம்,
எடுத்துக்கொள்ளலாமே என்னண்ணா? ஆ ஆ ஆ இந்த தம் புட்டுக்கும் வந்து கறி கொடுப்பீங்களா?
தம்புட்டுக்கு நாங்கள் அதுக்குரிய ஆணம் கொடுப்போம், ஊற்றி சாப்பிட்றதுக்குரிய.
ஆனம் கொடுப்பீங்க. ரைட். சுட சுட இட்லி, ஆவி பறக்க பறக்க இட்லி.
என்ன ஸ்பெஷல்னா நாங்கள் வந்து உடனே சுட்டு கொடுக்குறோம், அவடத்தை அவிச்சு கொடுக்குறோம்,
ஆ ஆ எல்லா சாமானும் இங்கே உடனே தான் செஞ்சு தருவீங்க, செஞ்சு கொடுப்பீங்க.
உடனே உடனே செஞ்சு கொடுக்குறோம், மேக் பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay. ஆவி பறக்கும் இட்லிகள். அதான் ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து நான் இட்லி உண்மையாவே இங்கே தான் பார்க்கேன். உள்ள நின்று வேலை பார்க்குறேன்டாலே கஷ்டம் தான். என்னன்னா சூடும், அதான் சொல்லுவாங்க நெருப்புல நின்று வேலை பார்க்குறேன்னு.
கஷ்டம் தான். ஓ, நெருப்புல இருந்து நெருப்பு மாதிரி வேலை செய்யணும், வேலை செய்யணும்.
நெருப்பு மாதிரி வேலை செய்யணும். எப்படி என்ன இந்த க்ரௌட் நல்லா வருமா?
க்ரௌடு வரும். இது வந்து ஆம்,
வருதுன்னு. கறி என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
இது வந்து chicken devil.
Chicken devil. Right right. அது சிக்கன் கேட்குறார்கள், பீஃப் எல்லாம் சாப்பிடாக்களுக்கு சிக்கன் டெவல் இருக்கு.
சிக்கன், ஓ, சிக்கன் டெவல்.
எவ்வளோ என்ன அது?
சிக்கன் டெவல் வந்து 250 ரூபா.
280 ரூபா. ரைட். இது வந்து என்ன?
இது வந்து பீஃப் கறி.
பீஃப் கறி.
பீஃப் கறி இது வந்து 300 ரூபா பீஃப் கறி வந்து.
இது என்ன மாதிரி? 300 ரூபா அப்படி. ரைட்டா. இது வந்து பால் சொதி,
இது வந்து பால் சொதி, மாசி போட்ட பால் சொதி, மாசி சோத்து.
மாசி போட்ட பால் சொதி. மட்டக்களப்புண்டாலே சொதி தானே, அந்த தேங்காய் பால் சொதிக்கும் ஏன் மட்டக்களப்பு சொதி.
ஓம், தேங்காய் பால் சொதி.
இது என்னண்ணா இந்த சட்டிக்குள்ள என்ன இருக்கு? அந்த பெரிய சட்டிக்குள்ள பிரியாணியும் போடுறீங்களா?
இது வந்து பிரியாணி. பிரியாணியும் போடுறோம். நாங்கள் கிழமையில் 3 நாள் பிரியாணி போடுறோம்.
என்னென்ன நாள் போடுறீங்க?
வியாழக்கிழமை போடுறோம், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
அடஷா. வியாழன் வெள்ளி சனிக்கிழமை இந்த பிரியாணியும் போடுறாங்க.
பிரியாணி போடுறோம். ஸ்பெஷல் ஆர்டரும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஸ்பெஷல்.
ஸ்பெஷலாக கல்யாணம், வளகாப்பு அந்த மாதிரியான ஆர்டர்களும் செஞ்சு கொடுக்குறோம்.
பாக்கே கலக்கலரா இருக்கு. எவ்வளோண்ணா பிரியாணி?
பிரியாணி வந்து 500 ரூபா சிக்கன் பிரியாணி.
500 ரூபா சிக்கன் பிரியாணி.
இது வந்து இன்றைக்கு நாங்கள் போட்டிருக்கிறது வந்து நெய் சோறு. இது வந்து நெய் சோறு.
நெய் சோறு. இதுக்குள்ள என்னென்ன இருக்கும்?
பிரியாணி என்னும் போது நாங்கள் தம் பிரியாணி போடுவோம், கோழி போட்டு ஆக்குவோம்.
தம் பிரியாணி, கோழி போட்டாக்குவோம், போடாம தனி நெய்யில் ஆக்கின நெய் சோறு.
இது வந்து கோழி போடாமல் இருக்கு, தனி நெய்யில் ஆக்கியிருக்கிறோம்.
என்னண்ணா? பிரியாணி தம் உடைக்கிங்கண்ணே.
ஆம்,
நெய் சோறு நல்ல ஒரு வாசம் வருதுண்ணா. எனக்கு எப்ப சாப்பிட தருவீங்க? எப்ப தருவீங்க?
இப்பயே தாரம் உங்களுக்கு சாப்பாடு.
இப்பயே தான் நீங்க என்ன சாப்பிட.
ஓ, இது வந்து சம்பல், மாசி சம்பல்.
இது என்ன சாமான் அண்ணா? மாசி சம்பல். நெய்ச்சோறு, சிக்கன் டெவல், மாசி சம்பல். இது அப்படியே 500 ரூபா என்னண்ணா?
இது அப்படியே 500 ரூபா.
இப்போ என்ன இறக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் சிவப்பரிசி புட்டு இருக்குது,
சோப்பரிசி ஐட்டங்களும் இருக்கு அவங்கள்ட்ட.
சிவப்பரிசி ஐட்டம் இருக்குது, இடியப்பம் இருக்குது, புட்டு இருக்குது.
அதுவும் வந்து நம்ம நார்மல் சேம் விலை தான்.
சேம் விலை தான். புட்டு வந்து 120 ரூபா.
புட்டு ஒன்று சோப்பரிசி புட்டு 120 ரூபா.
ஒரு புட்டு வந்து 120 ரூபா.
சோப்பரிசி இடியப்பம்
சிவப்பரிசி இடியப்பம் வந்து 10 ரூபா.
10 ரூபா. நம்மட தம் புட்டு ரெடி ஆயிட்டு. பாக்கே கலர்ஃபுல்லா இருக்கு. அந்த அரிக்கி நடுவுல. ரைட், அந்த புட்டுக்குள்ளேயே இப்ப அதெல்லாம் அவிஞ்சு அது ஒரு ஃப்ளேவர் வரும் நல்லா.
ஒரு ஃப்ளேவர் வந்து வரும் வந்து.
ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துட்டு தம் புட்டு வேண்டியிருக்கோம், நெய் சோறு வேண்டியிருக்கோம், பாபத் கறி வேண்டியிருக்கோம், சிக்கன் டெவல் வேண்டியிருக்கோம், முட்டை தோசை வேண்டியிருக்கோம், சொதி வேண்டியிருக்கோம், இட்லியும் சம்பளம் வேண்டியிருக்கோம். வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்களோட முட்டை தோசை சாப்பிடுவோம் ஆர்வம் வந்து. உண்மை என்னன்னா நம்மளோட வீட்டுல செய்யற முட்டை தோசை மாதிரி இருக்குது. என்ன வீட்டுல வந்து பெரும்பாலும் மரக்கறி போட மாட்டாங்க, கொச்சிக்காய் வெங்காயம் தான் போடுவாங்க. ஆனா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கேரட், நிறைய லீக்ஸ், வெங்காயத்தாள் இதெல்லாம் போட்டு டேஸ்ட்டும் கூட ஒரு கடையில சாப்பிட்றன்ற ஃபீலை விட ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கு எனக்கு. ரைட், வாங்க உங்களோட இட்லியை ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்து பாருங்க, இதை பிக்கிறத பாருங்க, எவ்வளவு சாஃப்டா பிக்குதுன்னு பாருங்க. நான் வந்து எந்த எஃபர்ட்டுமே போடாம நார்மலா விரலால பிக்கேன், பிஞ்சிட்டு. நான் இதுக்கு உண்மையா ரிவ்யூவே சொல்ல போறதில்ல. கட்டாயம் நீங்க வந்தீங்கன்னா பேர்ல் பிளேட்ல இட்லியும் அவங்க அந்த சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி 35 ரூபா நான் சொன்னவங்க, ஆனா அந்த சட்னிக்கு நீங்க எவ்வளவு கொடுக்கலாம். வெங்காயம் கொச்சிக்காய் அந்த நல்ல ஒரு புளிப்பான சட்னியா இருக்கு. ஐயோ இது நல்லா இருக்கு.
ஒரு சாப்பிட்டு பாருங்க நீ. நல்லா தானே இருக்கு? நல்லா தானே இருக்கு. இதுல இந்த கோதுமை எல்லாம் கலக்கல, அவங்க தனி உளுந்துல சுட்டிருக்காங்க. உங்களுக்கு மணத்துலயும் விளங்கும், அதுல அந்த சாஃப்ட்னஸ்லயும் விளங்கும். இங்க பாருங்க என்ன சாஃப்டா இருக்குன்னு. ஆனா நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த சம்பலோட சாப்பிடக்குள்ள இந்த மச்ச சாப்பாடை விட இந்த இட்லியும் இதுவும் ஆத்தல இருக்கு. இட்லியோட இந்த பாபத் கறி ஊத்தி சாப்பிடுவோம். எனக்கு நிறைய நாள் ஆசை இந்த இட்லியோட தோசையோட எல்லாம் அப்படி அந்த நல்ல மச்சம் வச்சு சாப்பிடணும். வீட்டோடைய சட்னி சம்பளம் தானே, உண்மையா சம்பளம் அடிக்க மாட்டாங்க. அந்த சொஃப்டான இட்லியோட இந்த குழம்புல நல்லா பிரட்டி இந்த பாபு இறைச்சி துண்டையும் வச்சு கட்டாயம் நீங்க இந்த பேர்ல் பிளேட்டை ட்ரை பண்ணி பாருங்க. அதுல இந்த இட்லி வேற லெவல். இப்ப வந்து இவங்களோட தம் புட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ண போறோம். தம் புட்டு பாத்தீங்கன்னா இந்த கேரளாவில எல்லாம் கிடைக்கிற மாதிரி புட்டுக்கு நடுவுலயே வந்து பாபத் இறைச்சி எல்லாம் வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ அதை ஒரு குழப்பு குழப்பி ஃபுல்லா அரிசி மா புட்டு தான். இந்த நல்லா இந்த குட்டி குட்டி குட்டியா மணிமணியா இருக்கு. இப்ப எங்கட வீட்டெல்லாம் என்னன்னா கொஞ்சம் பெரிய கண்ணா பிரட்டுவாங்க. அந்த வளமை அப்படி சாப்பிட்டுதானே பழக்கம். டேஸ்ட்ல எந்த குறையுமே இல்ல, நல்லா இருக்கு. உங்க இந்த ஐடியா இது எல்லாமே நல்லா இருக்கு. என்ன எங்கட வீட்டை வந்து கொஞ்சம் அந்த பெரிய மணி புட்டா சாப்பிட்டு பழகுது. அந்த புட்டோட நம்ம எடுத்த சிக்கன் டெவல் இதையும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரீட் ஃபுட் தானே, வாகன சவுண்ட் கொஞ்சம் கூட. சிக்கன் டெவலும் நல்ல டேஸ்டா இருக்கு. நல்லா டெவலப் பண்ணிக்காங்க. ரைட், இவங்களோட நெய்ச்சோறு எப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. உண்மையா இந்த நெய்ச்சோரை டெவலோட சாப்பிடக்க நல்லா இருக்கு. ஒரு நெய் ஃபிளேவர் ஒன்று வருது. உங்களோட இந்த மாசி சம்பல் சொல்லியிருந்தாங்க.
மாசி சம்பல் உரப்பு, நல்ல உரப்பு. உரைக்குது மாசி சம்பல். உங்களோட சாப்பாடு எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இது நான் காட்டணும்னு நினைச்சேன். உங்களோட தண்ணி குடிக்கிற சிஸ்டத்தை பாருங்க. கப் கூட மண் கப் தான். அதுல அவங்க வந்து தண்ணி வச்சு, இந்த பெரிய கப் மண்ணில் பார்த்துருக்கீங்களா? நான் இந்த தான் பார்க்கேன். ஆனா இந்த கப் கண்டிருக்கேன் நான். நான் இந்த பேர்ல் பிளேட் கடைக்கு சாப்பிட வந்தோடனே இந்த அண்ணனை பார்த்தேன். அவர் வந்து இங்க வேண்டி கொண்டு இருந்தவர். அப்ப எவ்வளவு நாள் அண்ணன் இந்த கடைக்கு வரீங்கன்னு கேட்டா ஒரு 1.5 மாதமா, அதாவது இந்த கடை கிட்டத்தட்ட திறந்தே 1.5 மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 1.5 மாதமா ரெகுலரா வராராம். ஸோ அவர்கிட்ட நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி கேட்போம். எப்படி என்ன இந்த கடையில சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா.
நல்ல மெனுனா. உங்களுக்கு இங்க என்ன பிடிக்கும்?
இட்லி, தோசை.
இட்லி, தோசை. மற்ற கடைகளை விட இங்க நீங்க என்ன ஸ்பெஷலா பாக்கீங்க?
ரெண்டா அந்த வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
வீட்டுல சாப்பிடுற ஒரு ஃபீல் வரும். ரைட்.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
வீட்டுல சாப்பிடுற ஒரு ஃபீல் ஒன்று வரும். காசு அந்த ரேட் எல்லாம் எப்படி?
ரேட்டெல்லாம் குறையாது.
ரேட் எல்லாம் குறையுதானே? இப்ப தோசை எல்லாம்
வேற கடையில் சாப்பிட்றோண்டா கூட வேணும்.
கூட வேணும். இங்க எடுத்துட்டு போனா நைட்டுக்கு ஆத்துல அரிக்க வேணாம்.
ஒரு 1000 ரூபாய்க்குள்ள.
1000 ரூபாய்க்குள்ள 1000 ரூபாய்க்குள்ள நீங்க எத்தனை பேர் சாப்பிடுவீங்க வீட்டுல?
வாங்கலாம். 4 பேர் சாப்பிடுவோம்.
நீங்க 4 பேருக்கு 1000 ரூபாய்க்குள்ள தரலாமா சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
டேஸ்ட் எல்லாம் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். என்னண்ணா உங்களுக்கு இங்க பிடிச்ச ஒரு கறி என்ன?
அந்த கோழி லெவல்.
கோழி டெவல். ரைட். தோசை விருப்பமா, இட்லி விருப்பமா, புட்டு விருப்பமா?
முட்டை தோசை.
முட்டை தோசை.
இட்லி தான் கூடுதலாக வாங்குறது.
கூடுதலா வாங்குறது வந்து இட்லி. Thank you Anna. Thank you. இவ்வளவு நேரமும் உங்களோட டைம் ஒதுக்கி வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thank you. Next time நீங்களும் மட்டக்களப்பு காத்தான்குடியில இப்படி ஒரு இட்லி, தோசை, நெய் சோறு இப்படி நைட் டைம்ல குறைஞ்ச விலையில வயிறு நிறைய டேஸ்டா சாப்பிடணும்னா இந்த த பேர்ல் பிளேட் கடையை ட்ரை பண்ணி பாருங்க. காத்தான்குடி டெலிகாம் ரோட்ல கொமர்ஷியல் பேங்கை தாண்டினோன்னு இருக்கு. அப்படியே மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.